ஆ
சும்மா மக்களை இதெல்லாம் நடிப்பு நம்பாதீங்க சரியோ. எத்தனை கெஞ்சிருப்போம் அந்த கேக்கு வாங்கிட்டு வா சரி.
ம்
ஆனா அவள் சூழ்நிலை பிழைச்சிட்டுது.
உம் இப்ப என்னத்துக்கு நீங்க அழுகுறீங்கள்?
என்னடி கிழவி அழுகுது?
இது இல்ல,
தீத்துங்க தீத்துங்க.
இது ஐயோ, இந்த சீனுகளுக்கு குறைவில்லை.
இது இல்ல.
ரெண்டு பேரும் சீத்துங்கப்பா.
ஆஹ் சேர்ந்து
ஐயோ, அனைத்து என்னுடைய உறவுகள் சொந்தங்கள் எல்லாருக்குமே வணக்கம் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? சுகமா இருக்கிறீங்களா? யா, எல்லாருமே சுகமா இருக்கணும். அதே போல நாங்களும் ரொம்ப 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 சுகமா இருக்கிறோம். என்ன இன்றைக்கு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கு நான் வந்து ஒரு ஒரு சர்ப்ரைஸ் வந்து சர்ப்ரைஸ்ன்றதை விட ஓகே உங்களுக்கு என்ன சர்ப்ரைஸ் என்ன, அதாவது நான் ஒரு கேக்கு வாங்கியிருக்கிறேன், ஒரு பர்த்டே பர்த்டேக்கு செலிப்ரேட் பண்ணுற மாதிரி. ஏன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, கடந்த நாட்கள், அதாவது டிசம்பர் ஃபஸ்ட்டு என்னுடைய பர்த்டே. அந்த டைம் வந்து நிரஞ்சினி ஹாஸ்பிட்டலில் சர்ஜரி பண்ணி ரொம்ப சீரியஸான நிலைமையில நிரஞ்சினி ஹாஸ்பிட்டலில் இருந்தது, உங்களுக்கு தெரிஞ்சிருக்கு. இப்போ அந்த டைம் தான் என் பிறந்த நாள் வந்தது, டிசம்பர் முதலாம் தேதி. அப்போ நிரஞ்சினி வந்து பார்த்தீங்கன்னா, நான் சுவிஸில் இருந்த டைமே நிரஞ்சினி ஒவ்வொரு வருஷமும் எனக்கு பர்த்டே டைமில் கேக்கு வெட்டும் வீடியோ காலில் இரவு பன்னெண்டு மணிக்கு நிரஞ்சினி வந்து கேக் எனக்கு வெட்டும். இங்கே அம்மா, நிரஞ்சினி, தங்கா, தம்பி எல்லாம் இருந்து எனக்கு வந்து வீடியோ எடுத்து விட்டுட்டு கேக்குகளை வெட்டி செலிப்ரேட் மாதிரி பண்ணோம். அப்போ நான் அங்கே இருக்கும் போதே நிரஞ்சினி சொல்லும், அடுத்த வருஷம் நீங்கள் இங்கே நிற்கும் போது கண்ணா நாங்கள் வடிவாக செலிப்ரேட் பண்ணணும் அப்படி இப்படின்னு தெரியும் தானே உங்களுக்கு. அப்போ ரொம்ப பெரிய கனவுகளோட நிரஞ்சினி இருந்தது, பர்த்டே இது பண்ணணும் அப்படி இப்படின்ட்டு. எனக்கு உடன்பாடு இல்லை, இந்த கேக்கு வெட்டுறது எல்லாம் எனக்கு உடன்பாடு இல்லை, விருப்பம் இல்லை எனக்கு. அப்போ நிரஞ்சினின்றதுக்காக சரி ஓகே. அப்போ நடந்தது என்னென்னு பார்த்தீங்கன்னா, நிரஞ்சினி ஹாஸ்பிட்டலில் கேக் அந்த சீரியஸான நிலைமையிலையும் தங்கச்சியாரை வச்சு கடையில் கேக்கெல்லாம் வாங்கி டாக்டர் மேர்கிட்ட கொடுத்து பிளான் பண்ணி, இப்படி நான் விடிய ஆறு மணி பார்வைக்கு வருவேன், அப்போ கேக்கு வெட்டுவோம் வந்து நிரஞ்சினி வச்சிருந்தது வாங்கி. அப்போ நாங்கள் ரொம்ப ரஜினிக்கு சீரியஸான நிலைமை இருந்தபடியாக ரொம்ப ஒரு டென்ஷனாகத்தான் நாங்கள் அந்த டைம் போவோம் நாங்கள். அப்போ டென்ஷன் நான் கவலையோட இப்போ நிரஞ்சனி இப்படி வந்து விஷ் பண்ணி போட்டு, நிரஞ்சனிக்கு எலும்பே இல்லாத கதைக்கலாது அப்படியான நிலைமை. நிரஞ்சனி எழும்பி விஷ் பண்ணி கதைச்சு போட்டு டுஷான் சொல்லி போட்டு டாக்டர் கேக்கை கொண்டு வாங்குவோம். அப்போ எனக்கு ஒரு இதாகவே போயிட்டு, என்னடா கேக்கை கொண்டு வர சொல்கிறாங்க, அதை பார்க்க அங்கால கேக்கு கொண்டு வர எனக்கு ஒரு பக்கம் ஒரு கூச்சமாக இருக்குது, இன்னொரு பக்கம் அந்த கவலையில் எப்படி நான் இந்த கேக்கை வெட்டுறதுன்ற ஒரு மாதிரியான ஒரு இது. அப்போ நான் எனக்கு நான் கேக்கு வெட்டே இல்லை, எனக்கு ஒரு மாதிரி போயிட்டு நான் சொன்னேன், நிரஞ்சினி நீ எல்லாமே என்ன அந்த டைம் நிரஞ்சினி குணமாகி வீட்டை வந்துடணுமென்ற ஒரு மைண்ட் செட் தான் இருந்தது. அந்த கேக்கு வெட்டுற அளவுக்கு என்னுடைய மனநிலை துப்புரவுக்கும் இல்லை. அப்போ நான் நிரஞ்சினி ப்ளீஸ் என்னை இது பண்ணாதே என்று. அது ஓகே, அது இப்போ யோசிக்கும் போது ஒரு கவலையாக இருக்கு, நான் அவளோட மனசை வேதனைப்படுத்தின மாதிரி. ஏன்னா நிரஞ்சினி அழுது போட்டுது. இல்லை எனக்கு என்னென்னா முதல் எனக்கு இந்த சந்தோஷம் எனக்கு முக்கியம் இல்லை, முதல் நிரஞ்சனி வழியில வரும் என்ற அப்படியான ஒரு சுச்சுவேஷன்லாம் நிரஞ்சனி ஹாஸ்பிட்டலில் இருந்தது. அது வார்த்தையால் எனக்கு சொல்ல முடியலை. என்ன ஒரு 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 துக்கத்தில் ஒரு ஆட்கள் இருக்கும்போது கேக்கு வட்டி கொண்டு அப்படி செய்யணுமென்ற அது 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 எனக்கு அது ஒரு மாதிரியாக போயிட்டுது. இருந்தாலும் அவளோட சந்தோஷத்துக்கு அப்படி நான் செய்து தான் இருக்கணும். சரி, ஓகே, சரி. அப்போ நிரஞ்சினி ரொம்ப அழுது போயிட்டுது. இப்போ வரைக்கும் நிரஞ்சினி சொல்லும் எனக்கு, நீ முதல் முதலாக நீங்கள் வந்து ஆசையாக நாங்கள் பர்த்டேலாம் செய்யணுமன்றது நாங்கள் நான் நான் வாங்கின கேக்கே என்றாலும் நீங்கள் வெட்டியிருக்கலாம் என்னோட சாங்க. அப்போ நான் சரி சரி என்று நான் மழுப்புவேன். அப்போ அம்மா சொன்னால், கண்ணா நிரஞ்சினியின் ஆசையை நீ நிறைவேற்றி விடு, நீ போய் கேக்கை கொண்டு வாங்கிட்டு வாங்க. அப்போ சரியான்ட்டு தான் நான் இப்போ இந்த கேக்கை நான் இப்போ வாங்கி கொண்டு வந்தேன். நிரஞ்சனிக்கு தெரியாது. இப்போ அப்படியே கொண்டு போய் கொடுக்க போகிறேன். பாப்போம் என்ன சொல்லுவேங்க. வாரம் முதல்ல நான் இதெல்லாம் வெளியில் எடுப்போம்மா. வாரம் போடுங்க அம்மா. ஆ நீங்கள் சொன்ன மாதிரி நிரஞ்சினி, ஹலோ
ம்.
ரஞ்சினி, இங்க வாங்க, இங்க பாருங்க, இங்க வேறடி, இங்க வேறடி இருக்கா என்னண்டு?
ஓ என்னப்பா? ஓ
இங்க ஒருக்க ஒருக்க ஒருக்கா இங்க பாருங்க. நான் இங்க கேமரா எடுத்துட்டு இருக்கேன், இங்க பாருங்க.
என்ன சொன்னாங்க உங்க மூத்த காட்டாம
இங்க நான் ஒரு கேமரா, முக்கியமான ஒரு விஷயம் உண்டு. இது பார்த்தா நீங்களே உங்களுக்கே ஒரு இதா இருக்கு. ஒருக்க பாருங்களேன், இங்க ஒருக்க ஒருக்க இங்க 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 பாருங்க, ஒருக்க ஒருக்க ஒருக்கா இங்க பாருங்களேன்.
முகம் கூட கழுவிடணும்.
சரி, இது இது நான் சும்மா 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 நான் ஷூட் பண்றேன். இங்க பாருங்களேன், இங்க பாருங்களேன் இருக்கா. இங்க அச்சா அப்படி பாருங்க, அங்க இங்க பாருங்க இருக்கா, இங்க பாருங்க இருக்கா.
சத்தியம் சுத்தமா இருக்கு எனக்கு. அம்மாவே போட வேணும் சார்.
சரி, இங்க பாரு, இங்க பாருங்க ஒன்று இருக்கா, இங்க பாருங்க என்னண்டு.
என்ன
Happy birthday to me.
நான் கெட்டோமே கொட்டக்கூடாது.
அம்மா இது அம்மா அம்மா இங்க வாங்கம்மா, இதை விட எங்க இது அம்மாண்ட பிளான் தானே. நிரஞ்சனி, நான் ஏற்கனவே எல்லாம் சொல்லிட்டேன் நான், சரியோ? இன்ட்ரடக்ஷன் எல்லாம் கொடுத்துட்டேன், என்னென்ன நடந்தது. அப்ப நிரஞ்சனி வெளியில வச்சு வெட்டுவோம்மா.
அவங்களோட எத்தனை நேரம் கட்டுனா
வாரம் போறோங்க, கம் கம் இந்த ஒன்று ஒன் மணி போட்டுதா. எழும்பு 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 எழும்பு
மூங்களிட்டு தான் வருவேன்.
எழும்பு வேணே.
போங்க சார், நான் மூங்களிட்டு தான் வருவேன். என்ன சார் சத்தியமா சிரிப்பினமெல்லாம் ஆக்கள்.
ஓகே புத்தியா எலும்புங்க. என்னத்த எல்லாம் என்ன இது ப்ராக்டிக்கலான வாழ்க்கை லைஃப் தான்.
போங்க ஆ போங்க, நான் மோங்களிட்டு வரேன் முடியுங்க.
எலும்புங்க எலும்புங்க எலும்பு எலும்பு. சரி எலும்பு, மோங்களிட்டு வாங்க, ஓடி வாங்க. சரி ஓகே. அப்ப நிரஞ்சனி மோங்களும் மட்டும் நாங்கள் வெயிட் பண்ணுவோம், சரியோ? ஓகே ஓகே. மகாராணி வந்துட்டுது, கடவுள் குழந்தை. என்ன இப்ப இப்ப இந்த குளிக்க போன இந்த குளி குளிக்கணும் கால்மும் கழுவ போன டைம் இருக்குல்ல, இந்த திட்டு திட்டுன்னு திட்டிட்டாள் பாரு.
எல்லாம் பொய் மக்களே, எல்லாம் பொய். சும்மா மக்களே, இதெல்லாம் நடிப்பு, நம்பாதேங்க சரியோ. எத்தனை நாள் கெஞ்சிருப்போம் இந்த கேக்கு வாங்கிட்டு வா சரி வெட்டுவோம்னா எனக்கு சந்தோஷமே இல்லை. அண்டைக்கு வெட்டினா எனக்கு சந்தோஷம்.
சரி சரி, அப்படி இல்லை அப்படி இல்லை.
ம்
யோசிச்சு பாரு, அந்த டைம்ல நான் எப்படி அதை வெட்டி இருக்க முடியும் யோசிச்சு பாரு.
அது என்ன இருக்கா, சும்மா பார்த்து வெட்டுறது தானே.
இருந்தாலும் அந்த டைம்லயே அது
அதுதான்
கவலைக்குரியதாக இருந்தது.
ஒரு எவ்வளவு ஒரு இதுல போனாங்களே என்ன அந்த டைம்ல என்ன எனக்கு எனக்கு என்ன அந்த கவலையா இருக்குண்டா, நிரஞ்சினி அந்த அழுது இது பண்ணா என் கவலையா போயிட்டேன்.
நல்ல
அதுவும் டாக்டரும் பார்த்துட்டு சொன்னேன், சரி ஆக்க நிக்கிறேன் நான் வெக்கப்படுறாரு விடுங்க விடுங்கன்னு.
அந்த கேக்கை கூட நான் அவ்வளவு கஷ்டப்பட்டு வாங்கினேன்.
சரி சரி சரி
அந்த கேக்கை கூட நான் திறந்தே பார்க்க இல்ல.
சரி. அப்ப அதுதான். அப்ப என்ன இதுல என்ன என்னன்னு பாத்தீங்கன்னா, கேக் வெட்டி போட்டு கதைப்போம், வெட்டுறதுக்கு முன்னா கதைப்போம். இப்ப இப்ப கதைப்போம் என்ன?
உம் இல்ல இல்ல வட்டி போட்டு கரைப்போம், சாப்பிடுவோம் வட்டி போட்டு.
இல்லை, நான் ஒன்று சொல்லணும், முக்கியமான விஷயம் ஒன்று என்னன்னு பாத்தீங்கன்னா, சின்ன வயசுல அம்மா வந்து எனக்கு பெருசா பிறந்த நாள்லாம் செய்தவா. உம் என்னம்மா முதல் முதல் வயசு பிறந்த நாள் ஆஹ் பெருசா ஊருக்கெல்லாம் சொல்லி பெருசா செய்தவா. அதுக்கு பிறகு எங்களுக்கு வீட்டுல என்னம்மா அப்படி நாங்கள் நான் உங்களுக்கும் பெற்றது இல்லை, நீங்க நாங்களும் பெற்றது இல்லை. அந்த அது அது இன்ட்ரெஸ்ட் இல்லாம போயிட்டு பிறந்த நாள்ண்டா ஓகே இப்படி எழும்பினா அம்மா சொல்லுவா, தம்பி கண்ணா பிறந்த நாள் வாழ்த்துக்கள் அம்மா கட்டி பிடிச்சி போட்டு வஞ்சி போட்டு விடுவா, அவ்வளவுதான்.
அதுல ஒரு இன்ட்ரெஸ்ட் இல்லாம போச்சு.
நாங்களும் அம்மாட்ட வந்து அடம் பிடிக்கிறதே இல்லை, எனக்கு கேக்கு வெட்டுங்கோ புது உடுப்பு வாங்கித்தாங்கோ அப்படியான இது இல்லைன்னு நாங்கள் அது அப்படித்தான் இருந்தது. நிரஞ்சினியை நான் விரும்பினதுக்கு பிறகு ஒரு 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 புது இதை பார்த்த மாதிரி இருந்துச்சு. ஏன்டா முதல் பிறந்த நாள் எனக்கு நல்ல ஞாபகம் இருக்கு. ஞாபகம் இருக்கு நிரஞ்சினி, நீங்க எனக்கு தந்த கிஃப்ட் முதல் பிறந்த நாளுக்கு
எனக்கு ஞாபகம் இருக்கு, உங்களுக்கு ஞாபகம் இருக்கும்னு சொல்லுங்க.
செருப்பு. எனக்கு நிரஞ்சினி முதல் பிறந்த நாளுக்கு வாங்கி தந்த பரிசு வந்து செருப்பு.
பாத்தீங்களா, எனக்கு எதுவுமே தெரியாது. பாத்தீங்களா இந்த காதல
செருப்பு மத்த அந்த கண்டோ சரி அந்த
ஆஹ் ஏன் தெரியுமா நான் செருப்பு வாங்கினதுனா, என்னோட காசே இல்லை அந்த நேரம். நானா உழைச்சதுல டியூஷன் படிப்பிச்சு பத்தொன்பது வயசுல டியூஷன் படிப்பிச்சு உழைச்சதுல சேர்த்து வச்சதுல என்னால அதுக்கு என்ன வாங்க முடியுமோ அதான் வாங்கினேன்.
அதுதான் அதுதான் அதான் வாங்க முடியும், வாங்கி கொண்டு வந்த நிரஞ்சினி. அதான் பாவம் அந்த டைம். யா
சின்னனாக இருந்தா அது எவ்வளவு ஒரு சந்தோஷமா இருக்கு. இப்ப ஞாபகமா இருக்குது என்ன.
ம் ம் அப்ப எனக்கு வாங்கி தந்தது அந்த இது. எனக்கு அப்ப பத்தொன்பது வயசு, எனக்கு பத்தொன்பது வயசு பிறந்த நாள் ரெண்டாயிரத்தி பதினஞ்சாம் ஆண்டு. அதுக்கு பிறகு அப்படி ஒவ்வொரு வருஷமும் எனக்கு நிரஞ்சினி உடுப்பு அது இதெல்லாம் நிரஞ்சினி வாங்கி தரும். பிறகு என்னுடைய இருபத்தி ஓராவது பிறந்த நாள் ஹீ பர்த்டேக்கு அது நிரஞ்சினி வீட்டுல என் ஃப்ரெண்ட் பொடியன், அதாவது எனக்கு தூதுக்கு தூதுப்புறா என்ன என்னுடைய காதலை சேர்த்து வைத்து கல்யாணம் வரைக்கும் நின்ற தூதுப்புறா என்னுடைய ரவிராஜ் ராம்கி இந்த ரெண்டு பேரும் ஆஹ் அவர்களையும் கூப்பிட்டு மாட்டிறைச்சி, கோழி, நண்டு நண்டு கறி, இறால்ல டெவல், கனவா கறி, எனக்கு விரும்பின எல்லாத்தையும் சமைச்சு அவங்களையும் கூப்பிட்டு பெரிய கேக் எல்லாம் வாங்கி சின்ன நான் பலூன் எல்லாம் போட்டு சோடிச்சு நிரஞ்சினி பெரிய இது பண்ணது அங்க. உண்மை அதை நான் மறக்கவே முடியாது. இப்பவும் எங்களோட குடியங்களுக்கு சொல்லுவேன் நான் அந்த இதுகளை. அவங்களும் ரவிராஜும் சொல்லுவாங்க, அன்றைக்கு சாப்பிட்ட சாப்பாடு மறக்க இல்லாதன்னு. நிரஞ்சினி அப்படி தனியா செய்தது. அதுக்கு பிறகு நான் வலிக்கிட்டேன் அந்த அந்த வருஷமே என்ன அந்த அந்த அடுத்த வருஷம் அடுத்த வருஷம் பிறந்த நாள் நான் இங்கே வலிக்கிட்டேன்.
அடுத்த வருஷம் பிறந்த நாள் நீங்க இல்ல.
நான் அப்ப அந்த நான் வெளி நான் வெளிக்கிட்டல இருந்து எட்டு வருஷமா ஒவ்வொரு ஒவ்வொரு பிறந்த நாளுக்கும் அம்மாவும் நிரஞ்சினியும் இரவு
கேக்கை எடுத்து கொண்டு வந்து பன் பதினொன்று ஐம்பதுக்கு கேமராவுக்கு முன்னால வச்சுட்டு கேமராவில் பாடி பட்டி கேமராவுக்கு தீர்த்துவோம். இந்த முறை தான் எட்டு வருஷத்துக்கு பிறகு கொஞ்சம் நான் எனக்கும் அம்மாவுக்கும் நிறைய பிளான் இருந்தது, கொஞ்சம் வித்தியாசமா எல்லாம் செய்யறதா நானும் அம்மாவும் அப்பா அப்ப எல்லாம் கதைச்சு வச்சுனாங்க. ஆனா சூழ்நிலை வந்து இப்படியா போச்சு.
தம்பியும் ஒரு பிளான் பண்ணி வச்சிருந்தாரு என்ன.
ஓ தம்பி
தம்பி பிளான் ஒரு பிளான் வச்சிருந்தது, இப்படி ஒவ்வொருத்தரும் ஒரு பிளானோட இருந்தாங்க.
ஆனா எனக்கு இதுல எல்லாம் சத்தியமா சொல்றேன், இந்த கேக்கு வெட்டுறதுலயோ சரி, இந்த இந்த பிறந்த நாள் இப்ப நான் இப்ப நான் நான் இப்ப இப்ப நிரஞ்சனிக்கோ சரி அம்மாக்கோ சரி ஓகே பிறந்த நாள் அவன் இப்ப அம்மாண்ட பிறந்த நாள் எல்லாம் வந்து வாழ்க்கையில நான் செய்யவே இல்லை, நான் செய்யணும்னு ஆசைப்பட்டேன்னா ஓகே அது செய்தேன் ஓகே. இப்ப எனக்கு பிறந்த நாள் செய்யணும்னு பாத்தீங்கன்னா எனக்கு அது விருப்பமே இல்லை, உடன்பாடே இல்லை எனக்கு.
தம்பி உங்களுக்கு விருப்பம் இல்லைன்னு தெரிஞ்சுதான் நானும் நிரஞ்சினியும் தம்பி எடுத்த முடிவு உங்களுக்கு சர்ப்ரைஸா செய்யணும். அது இந்த நிலைமையா போச்சு.
ம் ம் சரி
அது என்ன சொல்லுங்க, இப்ப கேக்கு வெட்டுறது ஒரு ஒரு விஷயம் இல்லை.
ஆஹ்
ஆனா அந்த சின்ன சின்ன சந்தோஷம். இப்ப நாங்க பெரிய அளவுல ஒரு காலமே பிறந்த நாள் செய்யறே இல்லை.
அதுதான்.
அப்படி செய்யறதா இருந்தாலும் இவர் இல்லாத நேரம் கூட அம்மாவுக்கு செஞ்சிருக்கிறோம். அங்கே ஹோம் வழியை போய் தான் உண்மையிலேயே செய்யறோம் நாங்க. ஏன்னா அதுலான ஒரு சரியான ஒரு திருப்தி ஒன்று இருக்கும்.
ம்
சிறுவர் இல்லங்கள் அப்படி போய் செஞ்சிருக்கிறோம். அப்ப இந்த முறையும் பார்த்தீங்கன்னா எனக்கும் அம்மாவுக்கும் தான் தெரியும் அந்த பிளான். ஆனா இப்பதான் ஒன்று சார்ந்து குடைக்க போறோம். கொஞ்சம் ஆஹ் ஒரு ஒரு ஹோம் ஒன்று ஃபிக்ஸ் பண்ணி வச்சிருந்தோம் நாங்கள், எல்லாம் கதைச்சு செய்யறதா. அப்ப அது எல்லாமே உடைஞ்சிட்டுது ஆஸ்பத்திரிக்கு போனதால. அப்படி இருந்தும் பார்த்தீங்கன்னா நான் கேக் எல்லாம் வாங்கி உம் அங்க இருக்கிற ஸ்டாஃபுக்கும் கொஞ்சம் சோட்டிஸ் ஐட்டங்கள் எல்லாம் ரெடி பண்ணி வச்சிருந்தேன்னா இவர் வேற எதிர்பார்க்காம கேட்க நானே அந்த கேக் பார்க்கல. இவர் என்ன பேசுவாருன்னு தெரியும். ஏன்னா போன வருஷம் இவர் வருவாருன்னு தெரியாத போன வருஷம் சுவிஸ்ல இவருக்கு சர்ப்ரைஸா நான் ஒரு கேக் வெட்டினேன். இவருக்கே தெரியாம சுவிஸ்ல ஒரு அவ அவங்களை சோந்தாக்காட்ட கேக் வாங்க சொல்லி காட் வாங்க சொல்லி பொக்கே எல்லாம் ரெடி பண்ணி இவருக்கு பிடிச்ச கொத்து ரொட்டி எல்லாம் வாங்குங்கன்னு சொல்லி நான் இங்கே இந்த வாங்க காசு அனுப்பி செஞ்சு சரியான பேச்சு வாங்கின பயத்துல ஹாஸ்பிட்டல்ல இந்த முறை டாக்டர் மாதிரியே கேக்கை கொடுத்தார்.
சோந்தாக்கா இங்க ஆ
கொஞ்சம் டாக்டர்ஸோட பழக்கம். கேக்கை கொடுத்துட்டு இவர் வரைய தயவு செஞ்சு இந்த கேக்கை கொடுங்க ஒட்டு ஒன்று. இவர் பேச வலிக்கிட்டார் அப்படின்னு சொல்லி நான் போறேன் வழியில, ஆஹ் நீங்க சொன்னீங்கன்னா நான் போறேன் வழியில.
பே என்ன நிரஞ்சினி பழக்கம்
ஏன்னாம்மா ஆஹ் உண்மையாதான் நான் உண்மையத்தான் சொல்லுவேன். புறகு நின்று புறகு சரி.
அப்படி இல்லை. நான் அது ஏன் அப்படி சொன்னான்டா, நிரஞ்சினி அள வலிக்கிறது இல்லையம்மா கேக்கு வட்ட வட்டண்டு.
ஏன்னு சொன்னாலே அவள் அப்படித்தான் ஆசைப்பட்டு அவளை இங்க செய்யணும்னு. ஆனா அவள் இந்த சூழ்நிலை பிழைச்சிட்டுது.
ம் என்னடி கிழவி அழுகுது?
உம் இப்ப என்னத்துக்கு நீங்க அழுகுறீங்கள்?
அப்ப அப்ப பிறகு நான் வந்த அப்புறம் வீட்டை வந்த அப்புறம் அடுத்தடுத்த நாளே நான் வெட்டுவோம் கேக் வெட்டுவோம் வெட்டுவோம்
லூசுவா கேக்கு வட்டில ரெண்டு மனுஷன் சிரிப்பாரு.
கேக்கு வெட்டி வேண்டாலே இல்லை இல்ல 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 கேக்கு வெட்டி இல்லைன்றாலே இல்லை. அந்த அண்டு நாங்க போட்ட பிளான் நிறைவேறலைன்ற கவலை. இப்ப நானும் நல்ல மாதிரி உடல் சுகத்தோட இருந்திருந்தா செஞ்சிருக்கலாம்.
உம்
அப்ப பிறகு இவர் மாட்டேன்னுட்டார். அப்ப இங்க வந்த அப்புறம் நான் ஒரே கேட்டபடி வெட்டுவோம் வெட்டுவோம் அப்படி இவர் பெரிய சீன், அது பெரிய இன்றைக்கு என்ன என்ன தோணுச்சு தெரியல.
இல்ல அம்மா தான். இல்ல இல்ல அம்மா அம்மா தான் நேற்று சொன்னவன் எனக்கு, இப்படி கண்ணா நீ ஒரு கேக் ஒன்று வாங்கிட்டு வா, ஆஹ் நாங்க கேக்கு ஓட்டுவோம், நிரஞ்சனிக்கு சந்தோஷமா இருக்கும் வாங்கிட்டு வா. ஏன்னா நிரஞ்சனி இப்ப கொஞ்சம் நடந்து தெரியுது, அந்த என்ன அந்த ஒரு அளவு நடந்து தெரியுது என்னம்மா. அப்ப
கொள்ளு பிடிக்கிற அம்மா அம்மா மாதிரி
நாங்க ஒரே பட்டம் தான். எப்படி கூப்பிடுற நீங்களம்மா நிரஞ்சனிய?
அம்மா கூட ஆச்சியடான்னு இப்ப என்ன கூப்பிடுற?
அம்மா வந்து ஆச்சி என்ன கூப்பிடுவா நிரஞ்சனி, ஆச்சி கிழவி என்ன கூப்பிடுவா. அப்ப அப்படி அப்ப நிரஞ்சனி அப்ப செய்யறதால அம்மா சொன்னா ஒரு கேக் கொண்டு வாங்கிட்டு வா கண்ணா வெட்டுவோம். அப்ப சரி ஓகே ஆண்டுட்டு அப்ப நாங்கள் அப்ப நான் வந்து இந்த கேக்கு வாங்கிட்டு வந்தேன். நான் இப்ப என்ன மாதிரி உனக்கு சந்தோஷமா இல்லையோ?
அந்த வடிவேல் சொல்ற மாதிரி இருக்கு, ஆனா இல்ல.
ஆனா இல்ல,
சரி சரி ஓகே ஓகே பரவாயில்ல. என்னால மந்தண்டு வெட்டியிலன்னு கவலை. ஏன்னா அந்த அண்டு பெரிய இவே தங்காக்கெல்லாம் வாங்கினது புறதானே எனக்கு தெரியும்.
அது பெரிய கேக்குன்னு.
அது இதிய கேக்காம், அதுல கண்ணாண்டெல்லாம் மடிச்சு அந்த கேக்கு கூட ஒரு சின்ன துண்டு நான் டேஸ்ட் பண்ண இல்லை.
ஆ அப்படி அடிச்சதா கண்ணாண்டு?
இதிய கேட்கணும் பார்க்க கூட இல்லை. நான் நீர் வந்து அவைய தெரியும் நம்ம பயத்துல.
சரி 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 சரி. ம்
என்ன செய்யறது இல்லை.
சரி என்ன செய்யற?
ம்
இன்றைக்கு இதுல நாங்கள் சிரிக்கிறோம். அந்த அந்த நாளில கேக்கு வாங்கினாலும் சிரிக்க
ம்
சரி மக்களே,
முடியாது, வெட்டவும் முடியாம இருந்த சூழ்நிலை.
ம்
சரி நீங்க ரொம்ப எமோஷன் ஆகுறீங்க. சரி மக்களே, நீங்களும் எல்லாரும் டுசாந்துக்கு பிறந்த நாள் வாழ்த்து சொல்லுங்க.
ம் பிறந்த நாள் வாழ்த்து எல்லாரும் சொல்லுங்க, happy birthday to me.
ஆஹ் December December மாதம் முதலாம் தேதி தான் பிறந்த நாள். இன்றைக்கு எத்தனையாம் தேதி?
அது அந்த நாள் வந்து எய்ட்ஸ் டே, எய்ட்ஸ் டே.
கடவுளே, ஏண்டாப்பா இதெல்லாம் ஞாபகப்படுத்துற. இன்றைய நாள்ல இந்த ஆஹ் செய்யறோம். எல்லாரும் வாழ்த்து சொல்லுங்க.
ம்
உம் நான் சுகமா இருக்கிறேன். எல்லாருக்கும் வணக்கம். நான் மறந்துட்டேன் வணக்கம் சொல்ல.
ம்
அம்மையா குளிசப்பட்டு நித்திரியா போயிட்டேன். இத செய்யறவே
நித்திரையா இருந்த நீங்களோ? இப்ப நீங்க நான் பெரிய படம் பார்த்து கொண்டு நீங்க அப்போதான் நித்திரையா இருந்த நீங்க.
இல்ல நித்திரியா போயிட்டேன். நித்திரியா போய் பிறகு என்னன்னு சொல்ற, கொஞ்சம் தெளிகிறது, நித்திரையா போறது, கொஞ்சம் தெளிகிறது, பிறகு நித்திரை அடிக்கிறது, இதான் இந்த நிலைமையா போய்க்கணுது.
அந்த மருந்து ம் ஒரே படுப்பு தானே.
உம் சரி கேட்க மட்டும் மில்லியான் வைக்குது.
ம் ஓகே. இப்போ இந்த கேக்கு நான் எனக்கு நான் சாப்பிட மாட்டேன், என்ன டயட் இல்லை நான்.
ஆனா எனக்கு கடுப்பேத்த கூடாது சார்.
ஆனா ஆனா இல்ல ஆனா இல்ல ஆனா சாப்பிடுவேன். ஆனா இந்த க்ரீமை இறக்கி போட்டு நீங்க தீத்துற அளவு அம்மா தீத்துற அளவுக்கு நான் கொஞ்சமா கொஞ்சமா தீத்தணும்.
உம் அதுதான் பிறகு மெட்ட மெட்டது மக்களே, இந்த கிழவனுக்கு எத்தனை வயசுன்னு நான் உங்களுக்கு சொல்றேங்க.
சரியோ? ஓகே.
இருபத்தி ஒன்பது வயசு ஆயிட்டு. நம்பர் வாங்கிட்டு வரேன்டா வயசு தெரியுமா? அதெல்லாம் சொல்லிட்டேன் உங்களுக்கு.
அப்படி
இருபத்தி ஒன்பது வயசு கிழவனுக்கு.
ம் சரி ஓகே. என்ன மட்டும் என்ன?
ம்
ஓகே.
நான் பாடுறேன், தமிழ்ல போறது இங்கிலீஷ்ல போறது.
ம் Happy birthday to me, happy
உலக வரலாற்றிலேயே தனக்கு தானே பார்த்தேன்.
To me. Happy birthday, happy birthday. பாருங்க,
Day happy birthday Dusanth.
கைதட்டுங்க கைதட்டுங்க. ஐயோ,
அங்க வெட்டிருந்தா அப்புறம் தட்டி இருக்க மாட்டான்,
வெட்டிட்டு
ஓகே,
சிரிச்சிருக்க மாட்டான்.
நாங்க தான் தீத்தோணும்.
நீங்களாம் தீர்த்தணும் என்ன?
ஓ
ஓகே, ம் சரி, இது ஒரு இந்த துண்டு.
இல்ல இல்ல இதுவே கூடிட்டு. ஆ
ம் சரி,
எத்தனை நாளைக்கு இந்த டயட் பிளானோ தெரியல.
இல்லை இல்லை, நான் ஏற்கனவே நான் ஒரு என்னுடைய சொந்தங்களுக்கு சொல்லிட்டேன் நான் டயட் இருக்கிறேன்னு.
பாப்போம் பாப்போம்.
ஏனென்று அந்த அந்த கெடுபிடிக்க இன்றைக்கு மறக்கலாம இருக்கு.
அண்டைய நிலைமை அவரே பயந்துட்டு.
அண்டையா நிலைமை. ஐயோ நிரஞ்சனி, என்ன என்னம்மா
இதுல சிரிக்கிறான்
பா.
ம் இப்ப இப்ப எடுங்க எடுங்க தீத்துவோம் வாங்க.
ஓகே, தீத்துங்க, எடுத்து தீத்துங்க எனக்கு
புள்ள தீத்தம்மா.
சரி சரி சேர்ந்து தீத்துவோம்.
ரெண்டு பேரும் சேர்த்து தீத்துங்க. ஆ கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா.
தாய்க்கு பின் தான் தாரம், தாய்க்கு பின் தான் தாரம்.
ஆ
தீத்தம் இல்ல,
தீத்துங்க தீத்துங்க.
இது ஐயோ, இந்த சீனுகளுக்கு குறைவில்லை.
தீத்தம் இல்ல.
ரெண்டு பேரும் சீத்துங்கப்பா.
ஆ சேர்ந்து தீத்துங்க.
ஐயோ, ம் ம் வா.
ஆ நல்லா இருக்கா கேக்? சரி இதோட உங்களுக்கு முடிஞ்சுது.
அதான் இந்த இந்த டயட் நாங்க இருக்கும் ஸ்டார்ட் பண்ணும்போது
ம்
அப்பதான் எங்களுக்கு வந்து நாங்கள் விரும்புகிற சாப்பாடு எல்லாமே வரும். கொத்து ரொட்டியோ ஃப்ரைட் ரைஸோ இப்படியான கேக்குகள் அதுகள் இதுகள் என்று சொல்லி சூடாகணும்னு சொல்லி இப்படி கண்ணுக்கு முன்னால் அப்படியே வந்து நிற்கும்.
அண்டைக்கு நான் வட்டைக்கு தீத்திருந்து சாப்பிட்டு இருந்தா ஒரு பெரிய இது சாப்பிட்டுருக்கலாம்.
அப்போ ஓகே, அப்போ எனக்கு சந்தோஷம், உனக்கு சந்தோஷமோ?
ம்
ஆ
ம் சந்தோஷம்தான்.
வெளிப்படையா சொல்ல நடியப்பா.
உண்மையத்தான் சொல்ற மக்களே. அண்டைய நாள் வட்டிருந்தா எனக்கு சந்தோஷம், அவைக்கு கவலை. இன்றைக்கு வட்டைக்கு ஓகே சரி சந்தோஷம்.
ஓகே, அப்போ உறவுகள் நீங்கள் ஏற்கனவே கன பேர் எனக்கு விஷ் பண்ணியிருக்கிறீங்க, ஃபேஸ்புக்கில் சரி வாட்ஸ்அப்லேயும் சரி விஷ் பண்ணியிருக்கிறீங்க. ஓகே, ரொம்ப நன்றி என்ன அனைவருக்கும் அனைவருக்கும் ரொம்ப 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 நன்றி.
ம்
அடுத்த வருஷ பிறந்த நாளுக்கு சத்தியமாக அப்படி கேட்கலாம் நான் வெட்ட மாட்டேன். ஆனா சரி, உங்களோட விருப்பத்துக்காக ஒரு சின்னன்னா இப்படி ஒன்று செய்யலாம்.
இவ்வளவுதான் சார். மிஞ்சி மிஞ்சி நாங்க பெரிய கேக் எல்லாம் வாங்க போறது இல்ல.
ஆனா ஆனா சரி, ஆனா ஆனா அதை வந்து வேற விதத்துல நான் செலிப்ரேட் பண்ணணும்னு ஆசைப்படுறேன். சரியோ?
அது உண்மை.
இப்ப நாலு பேருக்கு ஒரு பிரயோசனமாக இருக்கிற அளவுக்கான ஒரு பிரயோசனமாக இருக்கணும்னு ஆசைப்படுறேன்.
ம்
எல்லாரும் அப்படித்தான் நீங்களும் செய்யுங்கோ. தேவையில்லாம என்ன ஆடம்பரமான காசுகளை செலவழிச்சு அது இதுன்னு சொல்லி அது அது ஓகே. அது இப்படி சின்னனா இப்படி செய்கிறது அதுவும் ஒரு நல்ல ஒரு மெமரியா தான் இருக்குமே. தேவையில்லாம காசு ஒன்று காசு மற்றது அப்படி இப்படி என்று ஓகே.
ம்
சரி, அப்ப நன்றி. வேற என்ன? ஆஹ் அப்ப மீண்டும் ஒரு நல்ல ஒரு காணொளியில உங்கள் அனைவரையுமே சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
வணக்கம். விடை பெறுகின்றோம்.
பாத்தீங்களா அந்த துணியை பாத்தீங்களா? இப்ப இப்ப எப்படியா புருவத்துல நிக்குதுன்னு?
மீண்டு வரத்தானே நான் அப்படியே இருக்கிறதா என்ன மக்கள் உறவுகளே சொல்லுங்க டுசாந்துக்கு.
ஆ ஆ ஆ அப்படியே இந்த சொக்க பாருங்க, சொக்க.
ஏ அப்பா
ம் ஓகே,
சரி சரி.
ஆளுகள் அப்போ நாண்டைகள் அனைத்து களத்தெல்லாம் போட்டு திருவி. Okay okay, bye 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 bye.
பாருங்க.
என்ன?
பாய். நான் சாக்லேட் சாப்பிட போறேன். ஆ.